வணக்கம், என் பேர் சுபா. நான் தருமபுரி மாவட்டம் வேகடல்லியில் இருக்கேன். பாப்பிரெட்டிப்பட்டி தாலுக் வேகடல்லி பஞ்சாயத்து. இங்கே என்னோட வார்டு நம்பர் வந்து ரெண்டு. இந்த நாலு வருஷம் திமுக ஆட்சி எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்குது. சொல்கிறதுக்குன்னு தனியாக பிரித்து சொல்கிறதுக்குன்னு ஒன்றுமே இல்லை. ஸோ எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குது. மகளிருக்கு மகளிர் திட்டங்களை பொறுத்தவரையுமே எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சக்ஸஸாக தான் போயிட்டுருக்கு. ட்ரெண்டாக போயிட்டுருக்கு என்னென்னா, இல்லம் தேடி கல்வி, மக்கள் தேடிய மருத்துவம், இதெல்லாம் யாருமே வந்து பார்த்தது கிடையாது. இப்போ வந்து எல்லாருக்குமே வயசானவங்களுக்கு வந்து எல்லாருமே வந்து வீட்டில் டெஸ்ட் பண்ணிட்டு டேப்லெட் கொடுக்கறதுன்றது பெரிய விஷயமா இருக்கு. வயசானவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகள் நிறைய ஸ்கீம்ஸ் வந்துட்டே இருக்கு. இதுக்கு மேலேயும் பண்ணுவாங்க. இந்த ஆட்சி தொடரணும்னு எல்லாருமே ஆதரிங்க. அப்புறம் இப்போ புதுசு புதுசா என்ட்ரி ஆகுறாங்க. எல்லாருமே வந்துட்டு அரசியல்னா அரசியலோடு இருக்கணும், ஆக்டர்னா ஆக்டரோட இருக்கணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சுன்னா எல்லாரோட மக்கள் மக்களுக்கு வந்து எல்லா இது புரிஞ்சதுனாவே நாடு நல்லாவே இருக்கும். இதே ஆட்சி தொடரட்டும். Thank you.